அரசியல் உம் எருமையும் தளத்திலிருந்து நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறது கஸ்தூரியுடைய அந்த சம்பவம். ஏன் இன்றைக்கு கஸ்தூரி கைது செய்யப்பட்டார்? போலீசாரால் கஸ்தூரி தேடப்பட்டு கிட்டத்தட்ட வெகு நாட்களாக தேடப்பட்டு வருகிறார். இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இருக்கிறார். நான்கு வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வழக்குகள் இருந்து கொண்டிருக்கிறது. குற்ற பின்னணியிலே கஸ்தூரி இருந்து கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன? தெலுங்கு சமுதாயத்தை பெண்களை இழிவான முறையில் அவர் பேசியதன் காரணமாக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு நாம் கஸ்தூரியை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றோம்னு சொன்னால், அவங்க பேசக்கூடிய பேச்சு எப்பொழுதுமே வரம்பு மீறியதாக இருக்கிறது. தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற யாராக இருந்தாலும் ஒரு தரைக்குறைவான ஒரு என்னமோ இவங்கள்தான் அதிமேதாவியாக படித்தவர் போன்றும் அந்த பேச்சிலே மறு மற்றவர்களுக்கு வெறுப்புணர்வையும் சாதிய பாகுபாடையும் காட்டுவது போல அவர்களுடைய பேச்சு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கு முன்னால் அது வைரல் ஆயிடுது. அவங்க பேச்சில் எந்த சுவாரஸ்யமும் இல்லை என்பதுதான் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. அவர்கள் தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை பேசுவது அவர்களை சோசியல் மீடியா ட்ரெண்டாக்கி ட்ரெண்டாக்கி கஸ்தூரி ஒரு விமர்சக பேச்சாளர் போல அவர்கள் இன்றைக்கு மாற்றி இருக்கிறார்கள். நாம் என்ன சொல்றோம், கஸ்தூரியுடைய பேச்சை அவர்கள் கவனிக்கவே இல்லை. இத்தனை நாள் அனைவரும் இந்த பிக் பாஸ்ல கூட அவங்க போகும்போது கூட அந்த பதினைந்து போட்டியாளர்களுக்கும் அவர் எதிர்மறையாக அங்கே கூட ஒரு வாய்ஸ் அவுட் பண்ண முடியாத ஒரு கஸ்தூரி எப்படி ஒரு சமுதாயத்தின் பிரதியாக இப்படி ஒரு சமுதாயத்தை கேவலப்படுத்தி பேசுகிறார். பெண்கள் பெண்களை பெண்களை கேவலப்படுத்தி பேசக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு கஸ்தூரியை எந்த நிலையை வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் சீமான் ஆதரவு தெரிவிக்கிறார். இவர் எந்த நிலைப்பாட்டிலே ஆதரவு தெரிவிக்கிறார் என்று எனக்கு புரியல. கவர்மெண்ட் ஏதாவது செய்யும், அதுக்கு ஆப்போசிட்டாக ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்லை என்ன? இது எந்த நிலைக்கு கொண்டு போய் நிறுத்தும்? தெலுங்கு பேசக்கூடிய மக்க மக்களின் மத்தியில சீமானை எந்த நிலையில இதை வைக்கும் என்பதை சீமான் உணர்ந்து பேசினாரா என்று நமக்கு புரியல. தொடர்ந்து இது போன்ற விஷயங்களில் கஸ்தூரி தன்னுடைய பேச்சை குறைத்துக் கொள்ளவிட்டால் இதுவரை நாலு வழக்குகளை இவர் சந்திக்கிறார். இனி எத்தனை பெண்கள் எத்தனை வழக்குகள் கொடுப்பார்கள் என்பதில் நம்மளுக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. கஸ்தூரி அதை புரிந்து கொண்டு தன்னை நாவடக்க வேண்டும். ஒரு பெண்ணிற்கு ஓரளவு தான் பேச முடியும். சுதந்திரம் என்ற பெயரால் அடுத்தவருடைய கௌ மானத்தின் மீது ஒழுக்கத்தின் மீது கை வைப்பது என்பது சுதந்திரம் அல்ல. பெண் சுதந்திரத்தை பற்றி கஸ்தூரி பேசுவார். எனக்கு சுதந்திரம் இல்லையா, பேச்சுரிமை இல்லையா? இந்தியாவிலே பேச்சுரிமையும் சுதந்திரமும் இருக்கு. ஆனால் அது ஒரு அளவுக்கு தான். அடுத்தவர் சமுதாயம் பாதிக்கப்பட்டாலோ அடுத்த ஒரு பெண்கள் பாதிக்கப்பட்டாலோ நீங்கள் கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். நெருப்பை வைக்கிற அப்படின்னு சொல்றது ஒன்று, நெருப்பை வைத்து விட்டீர்கள், அதான் அங்க பிரச்சனை. குடிசையில பத்த வச்ச பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கு நீங்கள் பத்த வச்ச நெருப்புக்கு தான் நீங்கள் வழக்கை சந்திக்கிறீங்க என்பதை கஸ்தூரி புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் செய்த பேச்சை கொஞ்சம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அத்துமீறி பேசுகின்ற பேச்சை நிறுத்தி கொண்டிருந்தால் உங்கள் மீது வழக்குகள் பாயாது என்பது அரசியல் நேர்மைகளுடைய கருத்து. தீயை பற்ற வைத்து விடாதீர்கள், தீ பற்றாமல் தடுக்க முயற்சி செய்யுங்கள் என்பதுதான் நாம் கஸ்தூரிக்கு சொல்கிறோம். அதே போல சீமானுக்கும் சொல்கிறோம், எந்த நிலைப்பாட்டை எடுக்கிறீர்களோ அந்த நிலைப்பாட்டை சரியாக எடுங்கள். கஸ்தூரிக்கு ஆதரவு என்ற நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்து எடுத்தீர்கள் என்று சொன்னால் தெலுங்கு பெண்கள் பேச தெலுங்கு பேச பே- பேசும் பெண்கள் மத்தியிலே உங்கள் ஓட்டு சரிவை நீங்கள் சந்தித்தாக வேண்டும் என்பதுதான் சீமானுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து.